Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ, உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
கடன் சுமையில மாட்டிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனை சரியாகும். வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பி எல்லாரையும் நம்பக்கூடிய ராசி சிம்மராசி. கோவம் இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர கோவம் இருக்கக்கூடிய இடத்துல தான் குணம் இருக்கும். ஆயிரம் விஷயம் நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்குன்னு சொன்னா கூட இந்த சிம்ம ராசியில இருக்கிறவங்கள போய் மனசாட்சிப்படி கேட்டீங்கன்னா தெரியும் அவங்க மனசுல எவ்வளவு வலி இருக்குன்னு. ஆனா வெளியில பாக்குறதுக்கு ஒண்ணுமே அவனுக்கு என்னப்பா குறை, சூப்பரா இருக்கானே அப்படின்னு தான் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த ராசியில சனி எப்பெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சதோ அப்பெல்லாம் மனரீதியா ரொம்ப உடஞ்சு போயிடுவாங்க. பார்க்கறதுக்கு தாண்டா கம்பீரமா நிக்கிறோம். நடந்து போகக்கூடிய பாதை ரொம்ப தெளிவா இருக்கு. உங்க பாதத்துல முள் படாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கும் மே மாசத்துல இருந்து கொஞ்சம் நிதானமாகத்தான் இருக்கணும். உங்க மனசாட்சிப்படி எந்த விஷயங்கள்லாம் தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, ஒரு ஜோதிடரா நான் இதை வெளியில சில விஷயங்களை சொல்ல முடியும். சில விஷயங்கள் உங்கள் மனசாட்சிக்கு சரி தப்புன்றது உங்க உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று அஸ்ட்ராலஜர் arunkumar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன வகையில வழிகாட்ட போகுது அப்படிங்கறத அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சொல்லக்கூடிய அல்லது தரக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு சொன்னா என்ன?
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சிங்கம்னு நான் எப்பவுமே சொல்லுவேன். தனிப்பட்ட முறையில் தன்னுடைய வாழ்க்கையை செதுக்கி வாழக்கூடிய ராசி யாருன்னா சிம்மராசியில பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா சிம்மம் எப்பவுமே அடுத்தவன் அடிச்சு போட்ட உணவு எடுத்து சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. கஞ்சா இருந்தாலும் என் கையை கொண்டு நான் சாப்பிட்டுக்கிறேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைராகியமும் வரட்டு கௌரவத்தையும் சிம்மத்துக்கு கடவுள் இயற்கையிலே கொடுப்பார். அதே மாதிரி சிம்மம் என்பது மனசுல பட்டதெல்லாம் பளிச்சுன்னு வெளியில பேசிட்டு எல்லாருக்கும் ஆகாத போறதும் உங்க ராசி தான். யார்ட்டையும் பின்னாடி போய் பேச தெரியாது, முன்னாடி பேசிட்டு கடைசியில குற்றவாளியாய் கஷ்டப்பட்டதும் நீங்க தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சுன்னு நீங்க எங்கெல்லாம் கேட்டாலும் எடுத்த உடனே இந்த அஷ்டம சனி அஷ்டம சனின்னு சொல்றாங்களே, இந்த அஷ்டம சனி சிம்மராசியை போட்டு படுத்தி எடுத்துருமா அப்படின்னு நிறைய பேத்துக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. அப்ப அந்த அடிப்படையில சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படிப்பட்ட வருஷமா இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுலையும் நீங்க ரொம்ப ஆர்வமா இருந்திருப்பீங்க. ஸோ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஒரு மிகச்சிறந்த மாற்றம் தரக்கூடிய வருஷமாக கண்டிப்பாக அமையும். அஷ்டமத்தில் சனி வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு அமர்ந்தாலும் ராசிக்கு பத்துல இருந்த குரு பகவான் ராசிக்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரார். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றத்தை கடவுள் தருவார். குறிப்பா பணம் சார்ந்த விஷயங்கள்ல யாரெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருஷம், மிகுதியான பண வரவு கிடைக்கும்.
பொருளாதார தட்டுப்பாடுகள் தீரும். கடன் சுமையில மாட்டிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனை சரியாகும். தீர்க்கவே முடியாதுன்னு நினைச்ச பெரிய பெரிய சிக்கல்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல உங்களுக்கு தீரக்கூடியதாக அமையும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் அமைதியும் சந்தோஷத்தையும் கடவுள் கொடுப்பார். ஏன்னா ரெண்டாம் இடமான கேது குடும்ப ஸ்தானத்துல இருந்தது. அந்த குடும்ப கேதுல இருக்கும்போது பல பேர் குடும்பத்தை பிரிஞ்சு இருந்திருப்பாங்க. வேலையால இருந்திருக்கலாம், சண்டை போட்டு இருந்திருக்கலாம், தேவையில்லாத மன உளைச்சல் இருந்திருக்கலாம். அவர்கள் எல்லாருமே ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி பல பேர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம இந்த ஒன்றரை வருஷம் இருந்திருப்பாங்க, ரெண்டுல கேது இருந்ததுனால. அப்ப அந்த வாக்குகள்லாம் சரியாகும், வார்த்தைகளுக்கு பலம் சேரும். இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன வார்த்தைகளை உதாசீனப்படுத்தினவங்க கூட உங்களை வந்து இனிமேல் வந்து ஆஹா நீங்க சொல்லுங்க, அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே, அக்காட்ட ஒரு வார்த்தை கேட்டுப்போமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல சபையில உங்களுக்கு முக்கியத்துவத்தையும் அங்கீகாரத்தையும் கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விதமான தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க எப்படின்னா வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பி எல்லாரையும் நம்பக்கூடிய ராசி சிம்மராசி. கோவம் இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர கோவம் இருக்கக்கூடிய இடத்துல தான் குணம் இருக்கும். அடிச்சுட்டாலும் அணைக்கிறது அவங்களா தான் இருப்பாங்க. என்னதான் பாசமா முகத்துக்கு நேராக திட்டாலும் சே பாவண்டா அவனை நம்ம பேசிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது சிம்மராசி தான். போய் தம்பி வாடா ஏன்டா அப்படி பேசணும் தப்பா எடுத்துக்காதுன்னு சொல்லி அரவணைச்சு வருவாங்க. அப்ப அவர்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள்ல புதுவிதமான திட்டமிடுதல் பயங்கரமா இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி வர்றதுனால அவங்க ஏற்கனவே ப்ரீ பிளான்டா எல்லாத்தையுமே யோசிக்கிற அளவுக்கு இருந்திருப்பாங்க. பட் இந்த காலகட்டங்கள்ல புதிய திட்டங்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா மூன்றாவது நபர்களாலையும் வேற்று மொழி பேசக்கூடியவர்களாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியது ஏற்படும். அதே மாதிரி பிரிந்த நண்பர்கள் ஒன்று கூடுவார்கள். அதற்கு அடுத்தது சகோதர வழியிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் சிக்கல்களும் தீரும். அண்ணன் தங்கைக்கு ஒரு நல்லது பண்ணணும், அல்லது அக்கா தங்கைக்கு ஏதாவது நம்ம செய்யணும், அல்லது அவங்களோட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கின்றவங்களாம் கடவுள் புண்ணியத்துல சேர்ந்து வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல வருஷ தொடக்கத்திலேயே குருவினுடைய நேரடி பார்வை தொழில் சாணத்தை பார்க்கிறார். கண்டிப்பா தொழில் சாணம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த விஷயத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிற சிம்மராசிக்காரர்கள் தொழில பெரிய அளவுல சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க. புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க மே மாதத்திற்கு பிறகு தொழில் தொடங்குவாங்க. மே மாதத்துக்கு பிறகு சிம்மராசிக்காரர்கள் தொழில் தொடங்கினா மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா பதினொன்றாம் இடமான லாபத்துக்கு குரு போறாரு. லாபஸ்தானத்துல வரும்போது பண வரவுகள் முதலீடை விட அதிகமாகவே கடவுள் புண்ணியத்துல கிடைக்கக்கூடியதா இருக்கும். தாய் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். அம்மாவுக்கு உடல் நலம் சரியில்லை, உடல் ரீதியா சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு சொல்றவங்க எல்லாம் சரியாயிடுவாங்க. ஏன்னா அதே மாதிரி கடந்த காலத்துல சிம்ம ராசியில பிறந்தவங்களை நினைச்சு தாய் அதிகமா வருத்தப்படுவாங்க. அந்த வருத்தங்கள் கஷ்டங்கள் எல்லாமே மாறும். தாய்க்கு ஒரு நல்ல நிம்மதியும் சந்தோஷமும் உங்களை நினைச்சு பெருமைப்படுற அளவுக்கான சூழல்களையும் அம்மாவுக்கு நீங்க கொடுப்பீங்க.
அதே மாதிரி புதிய வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கத்துல குரு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால புதிய மண், புதிய மனை, புதிய பொன், புதிய பொருள், புதிய பூமி, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏதாவது ஒரு புதிய பொருளை நீங்கள் வாங்கியே தீருவீங்க. அது மண்ணா இருக்கலாம், மனையா இருக்கலாம், தொடி வீடா இருக்கலாம், அல்லது வண்டி வாகனமா இருக்கலாம். எதுவானாலும் நீங்க செய்யறதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பா குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு புத்தர பேர் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பா கல்யாணம் கூடி வரக்கூடியதா இருக்கும். உடல் நலத்துல சிக்கல் அல்லது மருத்துவ செலவுகளே பண்ணிக்கிட்டே இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை பண்ணணும்னு மருத்துவர்கள் சொல்லி எங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்கு, அல்லது பல மருத்துவ முயற்சிகள் எடுத்து கூட தோத்துட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா உடல் ரீதியான சிக்கல் சரியாகும். ஏன்னா கண்டக சனி ஏழுல இருந்து ராசியை நேரடியா பார்த்த காலகட்டங்கள்லாம் மனப்பதட்டமும் மன உளைச்சல்களும் மனக்குழப்பமும் அதிகமா இருந்துகிட்டே இருந்தது. ஆயிரம் விஷயம் நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொன்னா கூட இந்த சிம்ம ராசியில இருக்கிறவங்கள போய் மனசாட்சிப்படி கேட்டீங்கன்னா தெரியும் அவங்க மனசுல எவ்வளவு வலி இருக்குன்னு. ஆனா வெளியில பாக்குறதுக்கு ஒண்ணுமே அவனுக்கு என்னப்பா குறை, சூப்பரா இருக்கானே அப்படின்னு தான் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த ராசியில சனி எப்பெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சதோ அப்பெல்லாம் மனரீதியா ரொம்ப உடஞ்சு போயிடுவாங்க. பாக்குறதுக்கு தாண்டா கம்பீரமா நிக்கிறோம், உள்ளுக்குள்ள அவ்வளோ வலி இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லாம நகர்ந்த நாட்கள் அதிகம். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல உடல் தெளிவடையும், உள்ளம் தெளிவடையும், மனதளவுல இருந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாகும். எண்ணங்களை முன்னாடி நான் சொன்ன மாதிரி ரொம்ப பகுத்து ஆராய்ஞ்சு அவங்க வந்து எந்தெந்த விஷயங்களை நம்ம செஞ்சா ஜெயிக்க முடியுன்றதை கடவுளே அவங்களுக்கு கொடுப்பார். மார்ச்சுக்கு அப்புறம் இதுதான் சரி, இதுதான் தப்பு, இவங்களோட தான் நீ சேரணும், இவங்க கூட தான் நீ சேரக்கூடாது அப்படின்ற காலத்தையெல்லாம் ஆண்டவன் கற்றுக் கொடுக்கறதுக்குரிய ஒரு அமைப்பு. சிம்மராசிக்காரர்கள் எதில் கவனமா இருக்கணும்னு பார்க்கும்போது எட்டுல சனி அஷ்டமத்துல வர்றதுனால தயவு செஞ்சு இல்லற வாழ்க்கையில இருக்கிறவங்க ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும். கணவன் மனைவியா இருந்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா பிரச்சனை வரும், பிரிவு வரும், கருத்து வேறுபாடு வரும், தேவையற்ற விவாகரத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத வீண் சொல், வீணான பழிகளை சந்திப்பீர்கள். சிம்மராசியில பிறந்து நீங்க தப்பே பண்ணாட்டியும் உங்கள் மீது விமர்சனம் வரும். நீங்க செய்யாத தப்புக்கு தண்டனை உங்களை தேடி வரும். இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். மாற்று பாலினம் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம். யாரோட பேசினாலும் பழகினாலும் எச்சரிக்கையோடும் கவனத்தோடு இருக்கணும். நம்ம நம்பி பேசுறவங்களே நம்மளை பத்தி தவறுதலாக அடுத்தவர்களிடத்தில் விமர்சனம் செய்யக்கூடிய சூழல் வரும். அதில் தயவு செஞ்சு கவனமா இருக்கணும். எங்க யார்கிட்ட எதை பேசுறீங்கன்றதை நீங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுத்தணும். அதற்கு அடுத்தது பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. சொந்த ஊர், சொந்த பூமி, சொந்த மண், சொந்த வீடு அல்லது சொந்த இடத்துல ஏதாவது ஒரு சில விஷயங்களை நான் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் சூப்பராக இருப்பீங்க. தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய பிதிர்கர்ம தோஷங்கள் இந்த வருஷத்துல உங்களுக்கு இருக்காது. அதற்கு அடுத்தது பத்துல குரு போன குரு பெயர்ச்சியிலிருந்து இந்த மே மாசம் வரைக்கும் இருக்க போது. பத்துல குரு உண்மையை சொல்லணும்னா சரியில்லாத இடம். ஈசனார் ஒரு பத்திலே திருவோட்டிலே இறந்துன்னதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. பத்துல குரு வரும் பொழுதுதான் உலக படைச்ச சிவபெருமானே பிச்சை எடுத்ததா ஒரு வரலாறு. அப்போ பொருளாதார தட்டுப்பாடுகள் சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு ஒரு வருஷத்துல அதிகமாகவே இருக்கும். அஞ்சும் பத்தலை, ஐம்பதும் பத்தலை, அஞ்சு லட்சம் வந்தாலும் பத்தலைன்னு சொல்லுவாங்க. வர்றது பத்து ரூபா இருந்துச்சுன்னா செலவு பன்னெண்டு ரூபாயா இருக்கு. அடுத்த ரெண்டு ரூபா எங்க போய் வாங்கலாம்னு நினைச்ச நாட்கள் அதிகம். பட் அந்த விஷயம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு சூப்பரா இருக்கும்.
பணம் சார்ந்த விஷயங்கள் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறும். எதிர்பார்த்திராத பண வரவு வந்தே தீருங்க. மே மாசத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகம் சிம்மராசிக்கு உண்டு. மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். தொழிலில் தடைப்பட்ட வருமானம் தானா வரும். இந்த இடத்தெல்லாம் நமக்கு கிடைக்குமா நினைச்ச விஷயங்கள் எல்லாமும் தானா உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பை தரும். அப்ப அதுல ஒரு பெரிய மாற்றத்தை கடவுள் கொடுப்பார். குறிப்பா சிம்மராசியில கடந்த ஒரு வருஷமா வேலையில பல பேருக்கு அழுத்தம் அதிகமாவே இருந்தது. வேலையில தேவையில்லாத ப்ரெஷர், நம்மளே வேலையை விட்டு போயிடலாமான்னு நினைச்ச நாட்கள் அதிகம். அல்லது வேற வேலைக்கு அப்ளை பண்ணி இது கிடைக்கவே மாட்டுதே அப்படின்னு நினைச்சு புலம்பிட்டு இருந்தவங்க பல பேர் உண்டு. ஆனா அப்படிப்பட்ட சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு மாறும். புதிய வேலையில உட்காருவீங்க, புதிய ப்ரமோஷன் கிடைக்கும். நேற்றுக்கு வேலையில நம்மளை காலி பண்ணணும்னு நினைச்சவங்களாம் இன்னைக்கு ரொம்ப சாந்தமா பேசுவான், வாங்க நான் உனக்கு உட்கார நல்லா இருக்கீங்களான்னு கேட்பான். அப்ப அதே மாதிரி நம்மளை எந்த இடத்தெல்லாம் கெடுக்கணும்னு நினைச்சாங்களோ வேலையில அவங்க எல்லாருமே நம்மளோட ரொம்ப இணக்கமா வந்து நம்மளை புகழக்கூடிய சூழல் ஏற்படும். மேலதிகாரிகளோடு நீங்கள் ரொம்ப இணக்கமான உறவுல இருப்பீங்க. நீங்க ஒரு முக்கிய பொறுப்புக்கு போகக்கூடிய சூழல்களை கடவுள் கொடுப்பார். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி லாபம் என்பது உங்களுக்கு மிகுதியா இருக்கும். தெய்வ வழிபாடும் தூரதேச பிரயாணங்களும் கடல் கடந்து வாணிபத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மிகப்பெரிய பலன் தரக்கூடியதாக இருக்கும். பிஆர் எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு பிஆர் கிடைக்கும். ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு போகணும், விசா வேணும்னு நினைச்சவங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் தள்ளி போன விசாக்கள் எல்லாமும் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனையாக இருக்குது, அது சைனே ஆகலைன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டமசனி ஆரம்பிச்சதுக்கப்புறம் தானாக அது சரியாகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவான விஷயமாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கு. அஷ்டமத்து சனி கொஞ்சம் ஆரம்பிக்குது, அதே மாதிரி ஜென்மத்துல கேது வருது. இந்த ரெண்டு விஷயங்கள் வரும்பொழுது மட்டும் கொஞ்சம் நம்ம நிதானத்தோட தான் செயல்படணும். இப்போ நம்ம மேற் சொன்ன பலன்கள் அத்தனையும் நல்ல பலன்கள் இருந்தும் இப்போ ஒரு சூரியன் இருக்கும்போது ஒரு மழை பெய்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த அஷ்டம சனியும் இந்த கேதுவுமே. அப்ப இந்த ரெண்டு பீரியட் வரும்போது கொஞ்சம் நிதானமா இருக்கணும். That mean சூரிய வெளிச்சத்துல நீங்கள் பயணம் செய்யும் போது உங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் தேவைப்படாது. ஆனா சந்திரனுடைய வெளிச்சத்துல நீங்க ஒரு வயலுக்கே நடந்து போனாலும் ஒரு டார்ச் லைட் அடிச்சுட்டு போவீங்க. அப்ப பூச்சி வருதா, பாம்பு வருதா, பல்லி வருதா பாருன்னு நம்ம சொல்லுவாங்க வீட்டுல கிராமத்துல. அப்ப நீங்க இருட்டுல நடந்து போறீங்கன்றதுனால உங்களை பாம்பு தீண்டுமென்ற அர்த்தம் இல்லை. எப்பா கொஞ்சம் பார்த்து போயா, பாம்பு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரிதான் சிம்மராசிக்காரர்கள் அஷ்டமத்து சனியும் ஜென்ம கேதுவும் வருவதால் நீங்கள் அச்சப்பட வேண்டாம், பயப்பட வேணாம். வெளிச்சமா இருக்கும்பொழுது ஹைவேல வண்டி ஓட்டினோம்னா கிளர்ச்சியிலேருந்து கால் எடுத்துட்டா பிரேக்கு மெரிக்க வேணாம், சல்லுன்னு போயின்னு இருக்கலாம். கிராமத்து ரோட்ல போகும்பொழுது ஆடு வரும், மாடு வரும், நாய் வரும், எது வேணாலும் குறுக்கில் வரலாம். அப்போ அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிற மாதிரி நிதானமும் கவனமும் பொறுமையும் எச்சரிக்கையோடும் கடந்து போகணும். நீங்கள் நடந்து போகக்கூடிய பாதை ரொம்ப தெளிவாக இருக்கு. உங்க பாதத்துல முள் படாமல் நீங்கள் பார்த்து கொள்ளணும்.
நிச்சயமா. அதாவது ஜென்ம கேது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த ஒரு தேடல்களுக்கான வழிவகுத்தலும் அவர் பண்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இந்த ஜென்ம கேது இவங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த நாட்டத்தை கொடுக்குமா சிம்ம ராசிக்காரர்களுக்கு?
நிச்சயமா கொடுக்கும். சிம்மராசி இப்ப கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஞான மோட்சக்காரகன்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஞான சிந்தனைகளையும் அறிவையும் ஏற்படுத்தக்கூடியது கேது தான். பட் கேது என்னன்னா சந்திரனோட கேது சேரும்போது சந்திர கிரகண தோஷம் ஏற்படும். கிரகணம் அப்படின்றது நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஸோ சூரியனையும் சந்திரனையும் ஒரு நிழல் கிரகமான ராகு மறைக்கிறது தான் கிரகணம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக மாறும்.
சிம்மராசிக்காரர்களை வந்து நான் பெரும்பாலும் வேண்டி கேட்டுக்கொள்வது உடலையும் மனதையும் பார்த்துக்கணும். ஆயிரம் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அஷ்டம சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. அஷ்டம சனியால் நீங்கள் பயப்பட வேணாம். ஆனால் அந்த ராகு கேது இருக்கிற ஒன்றரை வருஷம் தயவு கூர்ந்து கவனமாக இருக்கணும். எண்ணத்துல கவனம், சிந்தனையில கவனம். சரியில்லாத விஷயத்தெல்லாம் மனசு போகும். எதெல்லாம் தப்புன்னு நினைக்குதோ அதுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க, ஆன்மீக தேடலும் இறை உணர்வும் அதிகமாக இருக்குமான்னு. மனசை தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் கடவுள் மீது உண்மையான பக்தி கொண்டு கோயிலுக்கு போகிறோம்? என்ன உள்பட இல்லை. வலி வரும்போதும் அழுகை வரும்போதும் கண்ணீர் வரும்போதும் ஆற்றோனா துயரம் மனசுல இருக்கும்போது தான் கடவுள் நோக்கி ஓடுறோம். இதான் யதார்த்தம். முருகா, என் பிள்ளை கல்யாணம் நடக்கணும், என் பிள்ளை குழந்தை பிறக்கணும், என் பிள்ளை நல்லபடியாக போய் வாழணும், குழந்தை இல்லாமல் இருக்கு, வேலை கிடைக்கல, இப்படிதான் பிரச்சனையோடு தான் நம்ம அணுகிறோம். அப்போது இந்த மனம் என்பது வேதளிக்கும் போதும் சஞ்சலத்துக்குள் செல்லும் போதும் இந்த கேது இறைவனை நோக்கி நம்மை நகர்த்துவார். இறைவனுடைய பாதத்தை இறுக பற்றுவது தவறில்லை. அது நல்ல விதமாக நல்ல எண்ணத்தோடும் சிந்தனையோடும் பற்றணும் அப்படின்றது என்னுடைய ஒரு அன்பான எண்ணம். அப்படியே உங்களுக்கு அமையணும்னு நான் மனதார சிம்மராசிக்காரர்களுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இருந்தாலும் தயவு செஞ்சு எண்ணத்தை பார்த்துக்குங்க, மனசை பார்த்துக்கோங்க, உடம்பை பார்த்துக்கோங்க. அடுத்த பதினெட்டு மாதத்திற்கும், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இல்லை, அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கும் மே மாசத்திலிருந்து கொஞ்சம் நிதானமாகத்தான் இருக்கணும். உங்கள் மனசாட்சிப்படி எந்த விஷயங்கள்லாம் தப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஒரு ஜோதிடராக நான் இதை வெளியில் சில விஷயங்களை சொல்ல முடியும். சில விஷயங்கள் உங்கள் மனசாட்சிக்கு சரி தப்புன்றது உங்கள் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது எதெல்லாம் தவறுன்னு நினைக்கிறீங்களோ அதை செய்ய வேணாம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, உங்கள் அப்பா அம்மாட்ட எந்த விஷயங்களெல்லாம் பகிர்ந்துக்க முடியலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள்லேருந்து தள்ளி இருக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா அந்த விஷயங்களே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுத்தரும். நீங்கள் இறை வழிபாடுகளை செய்யலாம், கடவுளை நோக்கி செல்வீர்கள். ஆன்மீக தேடல் என்பது உங்களுடைய மனதை பக்குவப்படுத்துவதற்காக ஓடக்கூடிய ஒரு தேடல். இது கண்டிப்பாக அதிகமாகத்தான் ஆகும் அடுத்த ஒன்றரை வருஷத்துல. அது நல்ல விஷயத்துக்காக ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பா பயங்கரமான ஸ்பிரிச்சுவாலிட்டியில போவாங்க. சில பேர் ஞானம் வந்த மாதிரி இருப்பாங்க, சில பேர் சித்தரா போயிடலாம்னு நினைப்பாங்க, சில பேர் நான் இல்லைப்பா எல்லாத்தையும் பற்றுட்டு நான் திறந்து நான் கடவுள்கிட்ட போய் நின்றுக்கிறேன், இல்லை எங்கே போயிடுறேன், அண்ணாமலையார் கோயில் போய் உட்காந்துக்கிறேன், அல்லது காசி போயிட்டு வந்துடுறேன் அப்படின்லாம் கண்டிப்பாக சொல்லுவாங்க. நிறைய பிரயாணங்களையும் பண்ணுவார்கள். நீங்கள் அழகாக அந்த கேள்வியை கேட்டதுனால சொல்கிறேன், சிம்ம ராசியில பிறந்தவங்க நிறைய தெய்வ ஸ்தலத்திற்கு சென்று வருவார்கள். இறைவனோடு பேசக்கூடிய ஆற்றல் வரும். சிம்மராசிக்கு கடவுள்கிட்ட கண்டிப்பாக மே மாசத்துக்கு பிறகு பேசுவார்கள். மே மாசம் வரைக்கும் கடவுள் காட்சி கொடுக்க மாட்டாரு. மே மாசத்துக்கு பிறகு அந்த ராசியில கேது வரும்போது கடவுளோடு பேசுவார்கள், கடவுளோடு உரையாடுவார்கள், கடவுளை அதிகமாக நினைப்பார்கள். அந்த நினைப்புகள் அத்தனையும் நல்ல விதமான நினைப்புகளா இருக்கணும்னு மட்டும்தான் நான் மனதார வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. ஸோ அந்த அடிப்படையில் அவங்க நல்லா இருப்பாங்க. உடம்பை பார்த்துக்கணும், மனசை பார்த்துக்கணும். ரெண்டாவது ராசியில கேது, ஏழுல ராகு, எட்டுல சனி. அப்போ கோச்சார் அடிப்படையில் நாகதோஷம், எட்டுல சனி. ஏற்கனவே முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன், மன வாழ்க்கையில ரொம்ப கவனமாக இருக்கணும்னு. அப்போ ஃப்ராங்காக சொல்லணும்னா தேவையற்ற தொடர்பு தேடி வரும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. தேவையில்லாத ரிலேஷன்ஷிப் வரும், மறைக்காமலே சொல்கிறேன். தேவையில்லாத வன் சொல் வீண் பழி வரும். நீங்கள் சரியான பாதையில் பயணம் செய்தாலும் உங்களை தவறான பாதைக்கு வழி நடத்துவதற்காக ராகுவும் சனியும் தயாராக இருக்காங்க.
அதில் நீங்கள் தயவு கூர்ந்து எங்கும் சுழலில் சிக்காமல் வந்துடணும். அப்படி சமாளிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அப்படி இல்லைன்னா அவப்பெயரும் அசிங்கமும் மன உளைச்சல்களும் வேதனையும் வரும். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பமும் சிக்கல்களும் ஏற்படும். அப்போ இல்லற வாழ்க்கையிலும் உடல் நலத்திலும் மனநலத்திலும் கவனமாக இருந்துட்டா சிம்ம ராசிக்கு இது டாப்பான வருஷம். இந்த மூணு விஷயத்துல மட்டும் தயவு செஞ்சு கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக சோதனைகள் இது மூணு விஷயத்துல வரும். இது நீங்கள் எப்படி எதிர்கொள்ள போறீங்கன்றது தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொடுக்குற ஒரு பெரிய டாஸ்க்.
நிச்சயமாக. அடுத்து சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த தொழில் துறையினருக்கு வந்து நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும், எந்த தொழில் இவர்கள் துவங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து நல்லதாக அமையும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து?
இதில் நீதித்துறை சம்பந்தமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த விஷயங்களை தரும். புதிய சட்டத்திட்டங்கள் உருவாகக்கூடிய சூழல்களை தருவார் இந்த காலகட்டங்களில். அதே மாதிரி வழக்கறிஞர் அந்த காவல்துறை சம்பந்தமாக பணிபுரிபவர்களுக்கு இந்த சிம்ம ராசியில் பிறக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது அரசியல் சார்ந்து இருக்கிற சிம்மராசிக்காரர்களுக்கும் ரொம்ப ஒரு அனுகூலமான வருஷமாக அவங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். எந்த தொழில் பண்ணலாம் அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள் இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பண்ணலாம். விவசாயம் சம்பந்தமாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். வேற ஏதாவது இந்த அக்ரிகல்ச்சரல் ரிலேட்டடாக வேற ஏதாவது ஆடு மாடு பசு இந்த மாதிரி பண்ண வைக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக செய்யலாம். அப்போ அதே மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட் கட்டி சேல் பண்ணுறதோ அல்லது பெரிய பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸுக்கு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல பீரியடாக இருக்கும். ஸோ இந்த நாலாம் அதிபதி செவ்வாவா வர்றதுனால கண்டிப்பாக மண்மனை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா தொழில்களும் வெற்றி அடையும். அவர்கள் எது வேணாலும் செய்யலாம். அதில் பண்ணால் கண்டிப்பாக ஒரு பீக்கில் இருப்பாங்க.
சிம்மராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து எப்படி அமைய போகுது?
மாணவர்களுக்கு ஒரு நல்ல வருஷமா கண்டிப்பா இந்த வருஷம் இருக்கும். ஏன்னா ரெண்டுல இருந்த கேது பெயர்ச்சி ஆயிட்டதுனால, ராசியிலே கேது வந்ததுனால அவங்களுக்கு வந்து நீங்க முன்னாடி கேட்ட மாதிரி நல்ல ஞானம் வரும், கல்வி வரும், சிந்தனையில மேலோங்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். கல்வியில இருந்த தடைகள் சரியாகும். இதுக்கு முன்னாடி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி நான் ஃபெயில் ஆயிட்டேன்னு சொன்னவங்களாம் கூட வரக்கூடிய மே மாசத்துக்கு பிறகு கண்டிப்பா அவங்க பாஸ் ஆயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி அரியர் எழுதி எனக்கு கிளியரே பண்ண முடியலைங்க, மூணு வருஷமா இருக்கு, நாலு வருஷமா இருக்கு, அஞ்சு பேப்பர் இருக்குன்னு சொல்றவங்களாம் கூட சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா பாஸ் ஆவாங்க. போன ஒன்றரை வருஷத்துல யாரெல்லாம் நீங்க அரியர் வச்சுட்டு கஷ்டப்பட்டீங்களோ, யாரெல்லாம் எக்ஸாம் எழுதி தொடர்ந்து தோத்துட்டு இருந்தீங்களோ, அல்லது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி ஜெயிக்க முடியலன்னு நினைச்சவங்க, அல்லது ஆன்சைட் ஓவர்சீஸ்க்கு போயிட்டு நான் படிக்கணும்னு நினைச்சு அதில் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆனவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மே மாதத்திற்கு பிறகு நல்ல வாய்ப்புகள் எல்லாமும் தேடி வரும். ஸோ மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாகவே இந்த வருஷம் கண்டிப்பாக அமையும். அதை நல்ல விதமாக நீங்கள் பயன்படுத்தணும்.
சிம்ம ராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது?
சிம்மராசியில பிறந்த பெண்களுக்கு வாக்கு வன்மை அதிகமாகும். இதுக்கு முன்னாடி பேச தயங்கிய பெண்கள்லாம் துணிச்சலோடு பேசி பல முக்கிய முடிவுகளையும் பல முக்கிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுவார்கள் அவங்க பொதுவாகவே. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஒரு புது தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஏன்னா மூணாம் அதிபதி சுக்கிரனாக வர்றதுனால ஒரு புது தன்னம்பிக்கை, புதுவிதமான நண்பர்கள் அறிமுகமாவார்கள், நண்பர்களால் ஆதாயம் பெறக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பெண் பிள்ளையாக பிறந்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கையில சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு வரும் கடவுள் புண்ணியத்துல.
எது சரி எது தப்பு, எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்ற ஒரு பக்குவத்தோடு அவர்கள் பல முக்கிய காரியங்களில் முடிவு பண்ணி அதில் வெற்றி பெறக்கூடிய சூழல்களை ஏற்படுத்துவார்கள். அதே மாதிரி சிம்மராசியில பிறந்து பிஸ்னஸ் பண்ணி தோத்து போயிட்டவங்க, ஏற்கனவே நான் ஆரம்பிச்சு நிறைய இழந்துட்டேன், என்னால் ஜெயிக்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பெண்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு புதுவித முயற்சியோடு வெற்றி பெறக்கூடிய அனுகூலத்தை இந்த பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய குருவால் அவர்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஸோ ஒட்டுமொத்தத்தில் இவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருஷமாகவே இருக்கும். குறிப்பாக அரசியல் சினிமா துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே பணதளவில் பணத்தால் ஒரு பெரிய பணமழை போட்டக்கூடிய வருஷமாக நிச்சயமாக அமையும் அவங்களுக்கு.
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், செல்ல வேண்டிய கோவில் அப்படின்னா என்ன?
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிரதோஷ வழிபாடு அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யும் நான் எப்பவுமே சொல்லுவேன். ஸோ ஏன்னா சிம்மத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது சூரியன். ரெண்டாவது விஷயம், சூரிய வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். பிரதோஷ காலகட்டங்களில் பிரதோஷ வேலையில போயிட்டு நந்தியம்பெருமானுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு கட்டு அருகம்பில் அல்லது அருகம்பில் மாலையை நீங்கள் வாங்கி கொடுத்து, அல்லது ஒரு பால் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு, அல்லது வில்வ மாலையை நீங்கள் கொடுத்துட்டு மனதார அங்கே பிரதோஷ காலத்துல பிரார்த்தனை செய்யலாம். உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுக்க முடிஞ்சா பிரதோஷத்துல நீங்க போய் செய்யலாம். முடிஞ்சா தொடர்ந்து ஒரு மூன்று பிரதோஷ காலங்கள் அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபடுவதற்கு முயற்சி பண்ணுங்க. என்ன பண்ணாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்ததுல இருந்து சூரிய வழிபாடுகளை செய்வது மிகச்சிறந்த உத்தம பலன்களை தரும். அதிகாலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே சூரியனை பார்த்து பேசுங்க. காலையில எந்திரிச்சு ப்ரொசீஜரெல்லாம் எங்களால் கும்பிட முடியல, ஆஃபீஸ் டென்ஷனாக இருக்குது, வேலைக்கு ஓடணும், பஸ்ஸை பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட தவறில்லை. நீங்கள் எப்போது எங்கு சூரியனை பார்த்தாலும் மனமுருக ஒரு நிமிஷம் பேசுங்க. ரொம்ப எல்லாரும் மாதிரி கையெழுத்து கும்பிடணுன்ற அவசியம் இல்லை. ஆத்மார்த்தமாக ஒரு நிமிடம் உரையாடுங்கள். சூரிய பகவான் சிம்மராசிக்காரர்களுக்கு அப்பாவை மாதிரி. உங்க அப்பாட்ட எப்படி நீங்க உரிமையோடு பேசுறீங்களோ, அப்பா இது எனக்கு வேணும், இதை கொடுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்றோமோ, அதே மாதிரியான உணர்வோடு நீங்கள் சிம்ம ராசியில பிறந்த அத்தனை பேரும் சூரிய பகவானை வழிபட்டால் சத்தியமாக நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனையும் அவர் கொடுப்பார். எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அரணாக வழங்குவார். சூரியனுக்கு ஓய்வு இல்லைன்ற மாதிரி நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கான பலன்களை தருவார். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க சூரிய பகவானுடைய வழிபாடுகளை சிம்மராசிக்காரர்கள் செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும். புராதான சிவன் கோவில் எதுவாக இருந்தாலும், இந்த கோவில் தான் போகணும்னு இல்லை, உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் சரி. ஏன்னா ibc bakthi வந்து உலகம் முழுக்க நேயர்கள் இருக்கீங்க. நான் ஒரு கோயில் சொல்லிட்டா நம்ம லண்டன்ல இருந்து வரணுமே அந்த கோயிலுக்குன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட வேணாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் எதுவாக இருந்தாலும் அந்த சிவாலயத்திற்கு பிரதோஷ காலகட்டத்துல நீங்க போயிட்டு வழிபடுறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். அதை செஞ்சாலே போதும்.
நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் நன்மை தரக்கூடிய பலாபலன்களை தரப்போகுது?
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்கு பதினொன்னுல குரு வர்றது ஒரு மிகச்சிறந்த வருஷம். இருந்தாலும் லக்னத்துல கேது, ராசியில கேது, ஏழுல ராகு, எட்டுல சனி வரும் பட்சத்துல அறுபது சதவீத பலன்களை அவர்களுக்கு கொடுக்கலாம். மீதி நாற்பது சதவீதமும் கொடுக்கணும்னு ஆசைதான். இருந்தாலும் உங்களுக்கு கிரகங்கள் பாவ கிரகங்கள் வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் மிக கடுமையான இடம். எட்டுல சனி, ஃபேமிலி லைஃப்பை அஃபெக்ட் பண்ணும். ஏழில் ராகு மேரேஜ் லைஃப்பை அஃபெக்ட் பண்ணும். ஜென்மத்தில் கேது உடல் ரீதியான சிக்கல்களை ஏற்படுத்தும். அப்போ இந்த மூன்று விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்துட்டா உங்களுக்கே நூறு பலன்களை நீங்களே சரி பண்ணிக்கலாம். ஸோ அதால் அந்த நூறு பலனை நீங்கள் சரி செய்யணும்னு நானும் மனதார இறைவனை வேண்டிக்கிறேன்.
Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ, உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.